ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குறிப்பிட்ட நடிகை கூட நடந்த கல்யாணம், அவங்க கூட நடந்த சண்டை, விவாகரத்து அப்படின்னு நிறைய சர்ச்சையான விஷயங்களை தாண்டி இப்போ ஒரு புது சீரியல்ல கமிட் ஆயிருக்காராம் vishnukanth. விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருந்த சிப்பிக்குள் முத்து அப்படிங்கிற சீரியல் மூலமா பாப்புலரானவர் தான் நடிகர் vishnukanth. இந்த சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த samyutha அப்படிங்கிற நடிகைய ரொம்பவே பிடிச்சி போய் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அதுவும் பெற்றோரோட சம்மதத்தோட. ஆனா ஒரே மாசத்துல இவங்களுடைய கல்யாணம் போய் விவாகரத்துல முடிஞ்சது. இந்த விவாகரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்போ இவங்க ரெண்டு பேருமே social media, YouTube live, interviews அப்படின்னு ரெண்டு பேருமே மாறி மாறி ஒருத்தர் மேல ஒருத்தர் நிறைய குற்றச்சாட்டுகளையும் வச்சுட்டு இருந்தாங்க. இவங்களுடைய திருமணம், விவாகரத்து அப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாம் சோசியல் மீடியால ரொம்பவே பரபரப்பா வைரலா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த விஷயங்கள்லாம் நடந்து இப்பதான் இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் அவங்கவுங்க தரப்புல சைலண்டா இருந்துட்டு வந்தாங்க. இந்த சுச்சுவேஷன்ல vishnukanth சைட்ல இருந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, vishnukanth தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற சீரியலான சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற இந்த தொடரோட தெலுங்கு ரீமேக்ல நாயகனா நடிக்கிறதுக்காக கமிட் ஆகியிருக்காராம். இந்த தகவல் வெளியாக ரசிகர்கள் அவருக்கு நிறைய வாழ்த்துக்களை கூறிட்டு இருக்காங்க. இவருக்கு கிடைச்சிருக்கிற இந்த சான்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.